கிடையாது, அப்படிப்பட்ட ஒரு நோக்கமும் எனக்கு கிடையாது.
ஐயா ஐயா
சார், இப்ப பி ஆர் பாண்டியன் மாதிரியான அந்த அஹ், போராட்டம் பண்ணவங்களுக்கு சிறை தண்டனை விதிச்சிருக்கிறாங்க.
கோர்ட்டு சிறை தண்டனை கொடுக்குது. பி ஆர் பாண்டியனை பற்றி நான் கமெண்ட் அடிக்க விரும்பல. அவரோட சேர்ந்து நானே போராட்டம் நடத்தியிருக்கிறேன். தஞ்சை தரணியில விவசாயிகளுக்காக போராடுறாரு. சில இடங்களில் சட்டம் ஒழுங்கை மீறுகிற போது கைது செய்யப்படுகிறார்.
சார், எண்பத்தி ஐந்து ஆண்டு கால திமுக, ஆனா கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் தான் ஆகுது.
இப்ப தேஜஸ்.
அவர் சொல்றாரு டிவிகேக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டிங்கிறாரு. இதை எப்படி பாக்குறீங்க?
அவரு சினிமாவில் எழுதி கொடுக்குற டயலாகே பேசிட்டு இருந்தாரு. அந்த டயலாகே இங்கே விடுறாரு. அதெல்லாம் அது மக்கள் தான் தீர்மானிப்பார்கள். அவர் வந்து எம்ஜிஆர் வந்து வளர்ந்தாருன்னு சொன்னா மன்றங்களை வச்சு அது திமுக கழகத்தினுடைய கிளை கழகங்களாகவே செயல்பட்டு வெள்ளமா புயலா மக்கள் பாதிப்பா தெரு தெருவா மூட்டை சுமந்துட்டு போய் அந்த மக்களுக்கு நிதி திரட்டி கொடுத்து, ரிக்ஷா இழுக்கிறவன் மழையிலே நனைகிறானா அவனுக்கு மழைக்கோட்டு வாங்கி கொடுத்து அள்ளி கொடுக்கும் வள்ளலாக இருந்து சினிமாவில் நடிக்கிற போது நெற்றியிலே உதயசூரியனை பொறித்திருப்பார். படத்தில் கதாநாயகன் பேரை உதயசூரியன் வரும். அண்ணா என்கிற பெயரை பாடல்களிலோ வசனங்களிலோ கொண்டு வருவார். நாடோடி மன்னனில் கூட அந்த உருக்கமான காட்சியில் தன் கணவன் என்று கருதி கொண்டு, வீராங்கனை மார்த்தாண்டன் என்று கருதி கொண்டு பட்டமகிழ்ச்சியான எம் என் ராஜா நடிச்சிருப்பார். ஏன் என்னை இப்படி வெறுத்து ஒதுக்கி விலகி விலகி செல்லுகிறீர்கள் என்கிற போது கண்ணதாசன் வசனத்துல அருமையாக சொல்வார், தங்கையே நான் உன் கணவன் அல்ல, பார் என் முதுகை பார், விழுந்திருக்கக்கூடிய சவுக்கடிகளினுடைய தளிம்பை பார். எங்கள் நான் ராணுவத்தில் இருந்தேன், பட்டாளத்தில் இருந்தேன். ஏழை எளிய மக்களை அடிக்கச் சொல்லுவார் தளபதி. என் கை ஓங்காது, என் முதுகிலே சவுக்கடிகள் விழும், அந்த விழுப்புண்கள் தான் இவை. தங்கையே நான் உன் கணவன் அல்ல என்று சொன்ன போதுதான் அப்படியே ஓடி வந்து காலில் விழுந்து, அண்ணா நீங்க தான் காப்பாற்றணும், அண்ணா இந்த நாட்டையும் அண்ணா நீங்கள் தான் காப்பாற்றணும். அதுல கூட அறிஞர் அண்ணாவை நினைவூட்டுகிற விதத்துல தான் எம்ஜிஆர் பண்ணார். ஆகவே அவர் அப்படி வளர்ந்து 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 கட்சியிலே ஒரு அமைப்பாகவே பல வருடங்கள் கொண்டு வந்து அதற்கு பிறகு ஒரு மன வேறுபாட்டிலே அவர் வெளியேற நேர்ந்தது. அது அதிமுக மாபெரும் வெற்றியை பெற்றது. அவர் மாதிரி வந்துடலாம்னா அந்த மாதிரி ஆயிரத்தில் ஒரு பங்காவது சேவை செஞ்சிருக்கணும் இல்ல. அது இல்லாமல் அவர் ஆசைப்படலாம். யார் வேணா வாக்குரிமை உள்ள யாரும், போட்டி போடுகிற தகுதி உள்ள யாரும் எந்த பதவிக்கு ஆசைப்படலாம். அது அவருடைய விருப்பம், அதை சொல்றாரு, அவ்வளவுதானே தவிர அந்த அவருடைய கனவு நனவாகாது.
காகித கப்பலில் கடலை கடக்க முயல்கிறார் அந்த சகோதரர். ஆகாய வெளியிலே மனக்கோட்டை கட்டுகிறார் அந்த கலைத்துறையிலிருந்து வந்த அந்த சகோதரர். அது வெறும் மண்கோட்டையாகத்தான் போகும். போக போக தெரியும். இப்ப வந்த கூட்டத்தில் நிறைய பார்க்க வர்றவங்க வர்றாங்க. நாற்பத்தோரு பேர் படுபயங்கரமா பரிதாபமா செத்து போனாங்களே. இவர் உடனே திருச்சியிலாவது தங்கியிருந்து மறுநாள் போய் அந்த பாடியை பார்த்து மாலை வைக்க வேண்டாமா? சென்னைக்கே விரைந்து விட்டார். அதுக்கு பிறகு நாற்பது நாள் கழிச்சு இளவு வீட்டுக்காரங்களை தன் வீட்டுக்கு வர சொல்றார். இது தமிழ்நாட்டில் இது வரைக்கும் எங்கேயும் நடந்ததே இல்லை. துக்க வீடுன்னா அங்க வீட்டுக்கு பத்து நாள் கழிச்சோ ஒரு மாசம் கழிச்சோ தாம் தான் போகணும். அவங்களை வரவழைச்சு நிதியை கொடுத்து விட்டு நான் உங்களுக்காக நான் ரொம்ப வருத்தப்படுறேன்னு சொல்வது எடுத்த எடுப்பிலேயே அவர் செய்த மிகப்பெரிய பிழை என்று நான் நேற்றே விமான நிலையத்தில் வைத்து சொன்னேன். ஆக முதல் கோணல் முற்றும் கோணல் என்பதைப் போல தொடக்க நிகழ்ச்சியிலேயே அவர் பொறுப்பற்று நடந்து கொண்டதா, இப்படி நடந்து விட்டதே என்கிற குற்ற உணர்ச்சி துளியளவும் இல்லாமல் அவர் நடந்து கொண்டதால் அவர் பொது வாழ்வில் அவர் நினைக்கிற இடத்துக்கு வர முடியும்.